படித்ததில் பிடித்தது. ஒரு வயதானவர் அடிக்கடி கண்ணாடியை பார்ப்பார். பிறகு ஏதோ சிந்தனையில் மூழ்கிவிடுவார். பக்கத்து வீட்டு இளைஞனுக்கு குறுகுறுப்பு. அந்த கண்ணாடியில் அப்படி என்னதான் இருக்கிறது? பெரியவர் அடிக்கடி அதையே உற்று உற்று பார்க்கிறாரே, ஒருவேளை மாயாஜால கண்ணாடியோ? அவனால் ஆவலை கட்டுப்படுத்த முடியவில்லை. பெரியவரை நெருங்கினான். ஐயா! என்ன தம்பி? உங்கள் கையில் இருப்பது கண்ணாடி தானே? ஆமாம். அதில் என்ன தெரிகிறது? நான் பார்த்தால் என் முகம் தெரியும். நீ பார்த்தால் உன் முகம் தெரியும். அப்படியானால் சாதாரண கண்ணாடி தானே அது? ஆமாம். பிறகு ஏன் அதையே பார்த்து கொண்டிருக்கிறீர்கள்? பெரியவர் புன்னகைத்தார். சாதாரண கண்ணாடி தான், ஆனால் அது தரும் பாடங்கள் நிறைய. பாடமா? கண்ணாடியிடம் நாம் என்ன பாடம் பெற முடியும்? அப்படி கேள். உங்களில் ஒவ்வொருவரும் மற்றவருக்கு கண்ணாடி போன்றவர்கள். எனக்கு ஒன்றும் புரியவில்லை. ஒருவர் மற்றவரின் குறைகளை எப்படி சுட்டிக்காட்ட வேண்டும், எப்படி சீர்திருத்தம் செய்ய வேண்டும் என்பதையெல்லாம் இது தெளிவுபடுத்துகிறது. எப்படி? நம் முகத்தில் ஏதேனும் அழுக்கோ கரையோ பட்டுவிட்டால் கண்ணாடியில் அது தெரிகிறது. அந்த கரையை கண்ணாடி கூட்டுவதும் இல்லை, குறைப்பதும் இல்லை. உள்ளது உள்ளபடி காட்டுகிறது அல்லவா? ஆமாம். அதேபோல் உன் சகோதரனிடம், நண்பனிடம் எந்த அளவுக்கு குறை இருக்கிறதோ அந்த அளவுக்கு தான் அதனை சுட்டி காட்ட வேண்டும். எதையும் மிகையாகவோ ஜோடித்தோ சொல்லக்கூடாது. துரும்பை தூணாக்கவோ கடுகை மலையாக்கவோ கூடாது. இது கண்ணாடி சொல்லும் முதல் பாடம். அடுத்து, கண்ணாடிக்கு முன்னால் நீ நிற்கும்போதுதான் உன் குறையை காட்டுகிறது. நீ அகன்று விட்டால் கண்ணாடி மௌனமாகிவிடும் இல்லையா? ஆமாம். அதேபோல் மற்றவரின் குறைகளை அவரிடம் நேரடியாகவே சுட்டி காட்ட வேண்டும். அவர் இல்லாத போது முதுகுக்கு பின்னால் பேசக்கூடாது. இது கண்ணாடி தரும் இரண்டாவது பாடம். அப்புறம் ஒருவருடைய முகக்கரையை கண்ணாடி காட்டியதால் அவர் அந்த கண்ணாடி மீது கோபமோ எரிச்சலோ படுகிறாரா? இல்லையே. மாறாக அந்த கண்ணாடியை பத்திரமாக அல்லவா எடுத்து வைக்கிறார். சரியாக சொன்னாய். அதேபோல் நம்மிடம் உள்ள குறைகளை யாரேனும் சுட்டிக்காட்டினால் அவர் மீது கோபமோ எரிச்சலோ படாமல் நன்றி கூற வேண்டும். அந்த குறைகள் நம்மிடம் இருக்குமே ஆனால் திருத்திக் கொள்ள வேண்டும். இது கண்ணாடி தரும் மூன்றாவது பாடம். ஐயா, அருமையான விளக்கம். நீங்கள் கூறிய கண்ணாடி உவமையில் இத்தனை கருத்துகளா? அப்பப்பா, யோசித்தால் இன்னும் கூட பல விளக்கங்கள் கிடைக்கும் என்று அந்த பெரியவரிடம் சொல்லிவிட்டு அவரை வணங்கி சென்றான். இனி கண்ணாடி முன்னால் நின்று உங்கள் முகத்தை பார்க்கும் போதெல்லாம் இந்த கண்ணாடி தத்துவத்தை மறந்து விடாதீர்கள். படித்தேன், பகிர்ந்தேன். அன்புடன் வாசித்தமைக்கு நன்றி. Subscribe செய்யாதவர்கள் Subscribe செய்யவும், மற்றவர்களுக்கும் பகிரவும். நன்றி.